மூன்று பிரதான டிஜிட்டல் வசதிகள் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஆரம்பம் என்பது அந்த செய்தியாக இருப்பதை நாங்கள் பார்க்கலாம். டிஜிட்டல் சமூகத்தை நோக்கி நாட்டை நகர்த்தும் வேலை திட்டத்தின் ஊடாக மூன்று பிரதான டிஜிட்டல் வசதிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதன்படி அரச டிஜிட்டல் கொடுப்பனவு தளம் ஒன்றை உருவாக்குதல், அதாவது கவ் பே, ஜனாதிபதியின் சேவையை பிரதேச செயலக மட்டத்துக்கு கொண்டு செல்லல், தூதரகங்களிலிருந்தான செயற்பாடுகளை அடிப்படையாக வைத்து இன்னும் ஒரு நடவடிக்கையும் நேற்று தினம் ஆரம்பமாக இருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே நேற்றைய தினம் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு, அதாவது இபி எம்டி சான்றிதழ்களை மென்பொருள் மூலம் பெற்றுக்கொள்ளல் என்பன மேற்கொள்ளப்படும் என்பதாக அறிவிக்கப்படுகிறது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு, ஐசிடிஏ நிறுவனம் மற்றும் லங்கா பே ஆகிய நிறுவனங்கள் இணைந்து இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதோடு கொடுப்பனவு முறைமையின் பாதுகாப்பு மற்றும் நம்பிக்கையை உறுதி செய்ய மத்திய வங்கி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கௌபே மென்பொருள் மூலம் ஆரம்ப கட்டமாக பதினாறு அரச நிறுவனங்கள் அனைத்தும் விதமான கொடுப்பனவுகளை செய்ய முடியும் என்பதோடு எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் மேலும் முப்பது அரசு நிறுவனங்களில் இந்த மென்பொருளை பயன்படுத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் காலத்தில் சகல அரசு நிறுவனங்களையும் இதனுடன் இணைக்க எதிர்பார்க்கப்படுவதோடு ஏற்கனவே பனிரெண்டு அரசு மற்றும் தனியார் வங்கிகள் இதில் இணைந்திருக்கின்றன. தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப முகவர் நிறுவனத்தின் தலைவரும் டிஜிட்டல் மயமாக்கல் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகருமான கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய இங்கு உரையாற்றுகின்ற போது சில விடயங்களை குறிப்பிட்டார். வலுவான டிஜிட்டல் பொருளாதாரத்தை கட்டி எழுப்புவதற்கு தேவையான திறன்களில் எழுபத்தைந்தை இலங்கை கொண்டிருப்பதாகவும், எவ்வாறாயினும் அதன் அடிப்படையை முழுமையாக திறப்பதற்கு நாடு எஞ்சியுள்ள இடைவெளியை அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் முழுமைப்படுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். பிரதேச செயலக மட்டத்தில் ஜனாதிபதியத்தை செயற்படுத்தும் நடவடிக்கை இதன்போது ஆரம்பிக்கப்பட்டதோடு அடையாள ரீதியான இணையதளத்தில் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. புதிய டிஜிட்டல் மாற்று திட்டத்தின் கீழ் வெளிநாடுகளில் பிறப்பு, திருமணம் மற்றும் இறப்பு சான்றிதழ்களின் உறுதிப்படுத்தப்பட்ட பிரதிகளை இலங்கையர்கள் தாம் வசிக்கும் நாடுகளில் தூதரகத்திலிருந்து பெற வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. இதன் ஆரம்ப கட்டமாக தென்கொரியாவில் வசிக்கும் இலங்கை ஒருவருக்கு இணைய வழியூடாக பிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. வெளிநாட்டில் வசிக்கும் இலங்கையர்களுக்கான பிறப்பு, இறப்பு மற்றும் திருமண சான்றிதழ்களின் உறுதிப்படுத்தப்பட்ட பிரதிகள் அவர்கள் வசிக்கும் நாடுகளின் தூதரகத்தின் ஊடாக பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளமை மிக முக்கியமான ஒரு முன் முன்னெடுப்பாக என்பதோடு இது அவர்களின் வாழ்க்கையை பல வழிகளில் இலகுபடுத்தும். பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன, டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன, ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்க, மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளரும் ஜனாதிபதி நிதிய செயலாளருமான ரோஷான் கமகே உள்ளிட்ட பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டார்கள். இந்நிகழ்வில் ஜனாதிபதி சில விடயங்களை சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அது தொடர்பான செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்திகளாக இடம்பிடிக்கின்றன. டிஜிட்டல் மயமாக்கல் நாட்டை உயர்த்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிப்பு என்பது இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் தலைப்பாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணலாம். நீண்ட காலத்துக்கு முன்னரே பல முக்கிய தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சரியான நேரத்தில் தீர்மானங்கள் எடுக்கப்படாமையினால் மக்களின் வாழ்க்கையும் நாட்டின் பொருளாதாரமும் பின்னடைந்து காணப்படுகின்றன. எனவே எமது நாட்டை தற்போதைய நிலையிலிருந்து ஒரு புதிய நிலைக்கு உயர்த்தும் வழி டிஜிட்டல் மயமாக்கலாகும். அதனால் மக்களின் தேவைகளை எந்தவிதமான அழுத்தம் மற்றும் அலைச்சலின்றி நிறைவேற்ற முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர் உரையாற்றுகின்ற போதும் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியலினால் ஏற்படும் முன்னேற்றங்கள் மக்களின் வாழ்வை இலகுவாக்குகிறது. இதன் மூலம் வினைத்திறனான, தரமான மற்றும் விரயம் குறைந்த சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். தொழில்நுட்பத்தின் வெற்றிகளின் காரணமாகவே உலக வரலாற்றில் படிப்படியாக முன்னேற்றம் காணப்படுகிறது. மனித நாகரிகத்தை ஒரு கட்டத்திலிருந்து இன்னொரு நிலைக்கு உயர்த்த விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்பத்தின் புதிய கண்டுபிடிப்புகள் என்பன செயற்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி ஜனாதிபதியின் பணிகள் இதுவரை காலமும் கொழும்பிலிருந்தே செயற்படுத்தப்படுகிறது. ஆனால் தூர பிரதேசங்களில் உள்ள பிரஜைகள் பல சிரமங்களை எதிர்நோக்க வேண்டியிருக்கிறது. எனவே இன்று முதல், அதாவது நேற்றைய தினம் முதல் பிரதேச செயலக மட்டத்தில் குறித்த முறைமையை செயற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. நீண்ட காலத்துக்கு முன்னரே இவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சரியான நேரத்தில் தீர்மானங்கள் எடுக்கப்படாமையினால் மக்களின் வாழ்க்கையும் நாட்டின் பொருளாதாரமும் பின்னடைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் டிஜிட்டல் டிஜிட்டல் மயமாக்கல் மூலமாக நகரமும் கிராமமும் ஒன்றிணைந்துள்ளதால் கிராமிய வறுமையை ஒழிப்பதற்கும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் டிஜிட்டல் மயமாக்கல் மிகவும் அவசியமானது என்பதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காரணம். ஜனாதிபதி நிதியினுடைய பணம் பெறுவதாக இருந்தாலும் சரி, ஜனாதிபதி செயலகத்தினூடாக ஒரு செயற்பாட்டை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் சரி, கொழும்புக்கே வர வேண்டிய நிலைமை காணப்பட்டது. எனவே கொழும்பில் இருக்கின்றவர்கள் இலகுவாக இருந்தது. ஆனால் கிராமப்புறங்களில் வசிக்கின்ற மக்களுக்கு அது மிகவும் கடினமான செயற்பாடாக காணப்பட்டது. எனவே நேற்று தினம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த டிஜிட்டல் மயமாக்கலினுடைய இன்னும் ஒரு கட்டத்தின் ஊடாக கிராமங்களில் இருந்தே மக்கள் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து பெற வேண்டிய சேவைகளை பிரதேச செயலகங்கள் ஊடாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இது பல வருடங்களுக்கு முன்பதாக செய்திருக்க வேண்டிய வேலை திட்டமானால் தாமதமானதால் மக்களுடைய பொருளாதாரம் பிரச்சனை உள்ளிட்ட பல விடயங்கள் தீவிரமடைந்தது. எனவே இப்போதாவது நாங்கள் அதனை அமுல்படுத்தி மக்களுடைய கிராமிய வறுமையை இல்லாதொழிப்பதற்கான நடவடிக்கை இதன் முதல் ஆரம்பிக்கப் போவதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தெரிவித்த கருத்தும் முக்கியமாக இருப்பதை காலம். அதே போல் நந்தலால் வீரசிங்க அவர்கள் இங்கு கருத்துக்களை முன்வைக்கும் போது தெரிவித்த முக்கியமான விவகாரம், அதாவது மக்களிடம் ஒரு பழக்கம் இருக்கிறது, அதாவது தாங்கள் செலுத்துகின்ற ஒரு கட்டணத்துக்கான பில் ரசீது பெற வேண்டும் என்ற எண்ணம், அது உண்மையில் நம்பிக்கை அடிப்படையாக வைத்த ஒரு விடயம். எனவே இந்த கொடுக்கல் வாங்கலிலும் உங்களுக்கான டிஜிட்டல் பில் கிடைக்கப்பெறும். எனவே மக்கள் பாதுகாப்பான முறையில் இதனை பயன்படுத்த முடியும் என்பதாகவும் நந்தலால் வீரசிங்க மத்திய வங்கி ஆளுநர் அவர்கள் நேற்று தினமும் இந்த விடயம் தொடர்பாக கருத்துக்களை முன்வைத்த விவகாரமும் பிரதானமான செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.